ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற திரைப்படத்தோட பேர் வந்து Paalaivanam. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன ஒரு சைக்கோ த்ரில்லர் திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமான பல பெண்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து அவங்க ஊரில் வந்து பரவிட்டுருக்கு. அந்த டைம் ஒரு கர்ப்பமான பெண் என்ன பண்ணுறான்னா, டீ கடையில் வந்து தான் போகிறதுக்கான அட்ரஸை கேட்டுட்டு அப்படியே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அந்த காரை எடுத்துகிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கான். அப்படி போகும்போது அவள் தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி, என் கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இரு, நான் தனியாக போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குன்னு, இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் வர்றதுக்குள்ளே நீ அவசரப்பட்டு போனேன் அப்படின்னோடனே, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் நம்ம பையன் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி வயிற்றுல இருக்கிற குழந்தைய பற்றி பேசிகிட்டே அவள் கிளம்பிட்டு இருப்பாள். அப்படி போயிட்டே இருக்கும்போது இவ காருக்கு முன்னாடி ஏதோ ஒன்று வந்து விழுற மாதிரி இவ பாப்பா. உடனே இவ தன்னோட காரை நிப்பாட்டிட்டு திரும்பி பார்க்கும்போது விழுந்து போய் ஆள் வந்து எந்திரிச்சு வரதை பார்த்ததோட அடுத்த நாள் காலையில் வந்து விடுஞ்சுங்க. நான் காரில் போன சொன்ன சொன்னேன் தெரியுமா, இந்த பொண்ணு வந்து சடனமாக அப்படியே ஃபாரஸ்ட்டர் வந்து கிடப்பா. இந்த விஷயம் தெரிஞ்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ப்ரெஸ் மீட்காரங்க மொத்த பேரும் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ப்ரெஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோட இது மூணாவது முறை, அதுவும் கர்ப்பமான பெண்களே இந்த காட்டுக்குள்ளே கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போய் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது நடுக்காடுமா, இங்கே எப்படி தான் இவங்க வர்றாங்கன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எவ்வளவு சொன்னாலும் நைட்டு நேரம் வராதிங்கன்னாலும் கேட்காம இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம கதாநாயகனை வந்து காட்டுவாங்க. கதாநாயகனோட மனைவியும் கர்ப்பமாக இருப்பா. அது மட்டும் இல்லாமல் கதாநாயகனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கும். அப்போ கதாநாயகனோட ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான்னா, உனக்கு எங்கடா இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம கதாநாயகன் வந்து இந்த பொண்ணு இப்போ இறந்ததா பார்த்தீங்களா, இந்த ஃபாரஸ்ட்டுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஆமாங்க, கதாநாயகன் வந்து ஒரு எஸ்ஏ ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருப்பான். அப்போ கதாநாயகனோட ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, டேய் மச்சான், எதுக்குனே அங்கே இருக்கிற நியூஸ் எல்லாம் படிச்சியா, அங்கே ஏற்கனவே மூணு பொண்ணுங்க வேற இறந்துருக்கு, நீ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு இப்போ வேலைக்கு போகணுமா அப்படின்னு கேட்கும்போது, வேறு வழி இல்லைடா, கண்டிப்பாக என்ன வர சொல்லியிருக்கானே, போகலைன்னா என் வேலைக்கு கூட பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அவன் மனைவியை பார்த்தா என்ன சொல்லுவான்னா, இந்த நிலைமையில நீ உன் மனைவியும் குழந்தைங்களை வேற கூட்டு போக போறியா அப்படிங்கும்போது, இவளை இங்கே பார்த்துட்டு இருக்க ஆள் இல்லை மச்சான், அங்கே நான் போனதா இவளுக்கு தேவையான எல்லாத்தையும் அங்கே வச்சு பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அவன் மனைவியும் அவன் குழந்தைங்களையும் கூட்டு போகிறதோட ஒரு நல்ல ஒரு டூயட் சாங்காக ஃபேமிலி சாங்காக போட்டு இந்த படத்தை வந்து அப்படியே ஜம்முன்னு போயிட்டு இருக்கும். அப்போ கதாநாயகனோட தம்பி ஒருத்தன் வந்து கால் பண்ணுவான். கால் பண்ணி நீ என்ன அங்கே போயிட்டி அப்படின்னு கேட்டோன்னா, இல்லைடா இன்னும் நான் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், நீ எங்கே இருக்க அப்படின்னோடனே, நான் வீட்டில் தான் இருக்கேன், நீ வரும்போது எங்களை பார்த்துட்டு போ அப்படின்னு டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கதாநாயகன் காரை எடுத்துகிட்டு போவான். அவன் தம்பி எங்கே இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சைக்கோ த்ரில்லர்களுக்கான கேஸ் வந்து இப்போ படிச்சுட்டு இருப்பான். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபாதரை மீட் பண்ணி அந்த ஃபாதர் கிட்ட வந்து, ஃபாதர் நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ சைக்கோக்களை பற்றி படிச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த ஃபாதர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, தன்னோட போர்டில் வந்து நிறைய சைக்கோக்களோட ஃபோட்டோஸ் வந்து ஒட்டியிருப்பார். அப்போ ஒவ்வொரு சைக்கோவை பற்றி அவர் சொல்லிட்டு இருப்பார். அப்போ வந்து ஒரு சிஸ்டர், அதாவது கன்னியாஸ்திரியோட ஃபோட்டோ வந்து இருக்கும். அப்போ அந்த கன்னியாஸ்திரியை பற்றி நம்ம க அந்த பையன் வந்து ஃபாதர்கிட்ட கேட்பாரா. அப்போ ஃபாதர் என்ன சொன்னால், இவங்க வேற யாரும் இல்லை, நம்ம ஊரில் உள்ள ஒரு பொண்ணு தான். என்ன ஃபாதர் சொல்கிறீங்க, நம்ம ஊரில் உள்ள ஒரு பொண்ணு சைக்கோவாக மாறினாலா? சைக்கோவாக மாறினாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பின்பலம் இருக்கும்டா, அதாவது அவங்க வாழ்க்கையில் நடந்த சூழ்நிலையினால தான் ஒருத்தர் சைக்கோவாகவும் ஒரு கொலைகாரனாகவும் ஆவான். அப்படி தான் இந்த பொண்ணோட வாழ்க்கையில் நடந்துச்சு. அப்படி என்ன ஃபாதர் நடந்துச்சுன்னு அவன் கேட்கும்போது அந்த ஃபாதர் என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து ஒரு பெரிய இடத்தோட பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் அழகாக இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் இவ எல்லா ஃபைட்டும் எல்லாமே இவ பெஸ்ட்டாக இருந்தா. அந்த டைம் என்ன ஆகிடுன்னு பார்த்தீங்கன்னா, இவ ஒரு தாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து காதலிப்பா. இந்த விஷயம் தெரிஞ்ச அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த பையனை கொன்று தொங்க விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவளை தூக்கிட்டு போய் கன்னியாஸ்திரி ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் மடத்தில் வந்து சேர்த்துருவாங்க. ஆனால் அந்த சிஸ்டர் மடத்தில் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு விஷயம் தெரியும் இவ கர்ப்பமாக இருக்கானே. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணிடுவாங்கன்னா, அஞ்சு மாசமா வயிற்றுல இருந்த குழந்தைய அப்படியே நரபதியோட வெட்டி எடுத்துருவா. வெட்டி எடுக்கிறது சாதாரண ஒரு பொண்ணும் டாக்டரோ கிடையாது. அந்த டாக்டரும் ஏற்கனவே கர்ப்பமாக இருப்பாள். அவள் கர்ப்பமாக இருந்துட்டு இவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்கிறதுனால இதை பார்த்த இந்த பொண்ணு என்ன நினைப்பானா, அவளும் கர்ப்பமாக தானே இருக்கா, அப்படி இருந்து என்னை கொன்னுட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் அதிலிருந்து கர்ப்பமான பெண்களை பார்த்தாலே அவங்களே அவங்க குழந்தைங்களும் உயிரோட கொல்றது தான் இவளோட வேலையாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இவ இந்த நிலைமைக்கு வர காரணம்னா இவங்க அப்பா அம்மா எல்லாத்தையுமே குடும்பத்தோட வீட்டில் எரிச்சது மட்டும் இல்லாமல் இவளை சேர்த்திருந்த சிஸ்டர் மடத்தையும் மொத்தமாக எரிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இவளை கவர்மெண்ட் சும்மாவை விட்டுச்சு, ஃபாதர் நீங்கள் எதுவுமே இதை இவ்வளோ பண்ணலையே அப்படிங்கும்போது இவளை தேடி நாங்கள் அலையும் போது ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் சிஸ்டர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட ஒரு உடம்பு வந்து துண்டு துண்டாக செதறி இருந்துச்சு. அதை பார்த்து இவனும் இறந்துட்டான்னு சொல்லி அதோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் மொத்த கேஸையும் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நான் கதாநாயகன் சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்தோட அவன் வந்து அவன் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்காக ஃபாரஸ்ட் வழியாக போயிட்டு இருக்கும்போது போகிற வழியில் யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த வழியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மரம் மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. உடனே கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா அந்த காரை அப்படியே திருப்பிட்டு காட்டுக்குள்ளே போவான். காட்டுக்குள்ளே எங்கே போவான்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாஸ்திரி ஏற்கனவே ஒரு சிஸ்டர் மடத்தை எரிச்சான்னு சொல்லிருந்துமா, அந்த சிஸ்டர் மடத்தை நோக்கி இவன் போயிட்டு இருப்பான். அப்படி போயிட்டே இருக்கும்போது குறிப்பிட்ட இடத்துல வச்சு இவனோட கார் வந்து டயர் பஞ்சாயிரம் ஆயிரும். ஒன்று அவன் அதை இறங்கி பார்த்துட்டு இருக்கும்போது அவன் மனைவியும் அவன் குழந்தைங்களும் காருக்குள்ளே இருக்கும். அப்போ காரை விட்டு இவன் இறங்க வேண்டாம்னு சொல்லுவான். பட் அவன் பையன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு இறங்கி அவன் எப்பவுமே ஸ்கேட்டிங் போர்டில் வந்து எங்கேயாவது இருந்தாலும் போயிட்டே இருப்பான். அவன் டக்குன்னு அவங்க அப்பா பேச்சை கேட்காம ஸ்கேட்டிங்கில் வந்து அதை எடுத்துட்டு அந்த வழியாக போகும்போது அவன் டக்குன்னு அவன் மனைவிட்ட, நீயும் பாப்பாவும் இங்கே இருங்க, நான் அவனை போய் கூப்பிட்டு வரேன், அவன் சொன்னால் கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கதாநாயகன் அவனோட மகனை கூப்பிட்றதுக்காக போகும்போது மகன் இவன் பேச்சு கேட்காம அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போயிடுவான். இதுக்கப்புறம் இவன் மனைவிக்கும் தம் கணவரும் தன் குழந்தையும் வெளியே போயிருக்காங்க. அந்த காருக்குள்ளே இவளும் அவ குழந்தையும் உள்ளே இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்குன்னு சொல்லி இவன் பயந்து வெளியே வருவா. அப்போ இவளோட குழந்தை நீ எங்கே என்ன ஆனாலும் சரி வெளியே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு தன் கணவரையும் தன் குழந்தையும் தேடி இவர் இறங்கி வரும்போது அந்த இன்னொரு குழந்தை இருக்குது தெரியுமா, அதுவும் அம்மா அப்பா எல்லாருமே வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் இறங்கிடும். அப்போ கதாநாயகன் என்ன பண்ணுவானா, கதாநாயகியை பார்த்துட்டு நீ இப்போ எதுக்கு இங்கே இறங்கி வந்த அப்படின்னா நம்ம பையனை இங்கே அவன் கேட்கவே மாட்டேங்கான், உள்ளே போயிருக்கான், இரு நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சிஸ்டர் மடம் இருக்குது தெரியுமா, அதுக்குள்ளே இவன் வந்து போயிடுவான். இவன் ஒரு பக்கம் போவான், இவனோட மனைவி குழந்தை தேடி இன்னொரு பக்கம் போவான். இப்படி எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் போகிற நேரம் டக்குன்னு அந்த சிஸ்டர் மடத்துக்குள்ளே வந்து ஒரு பெரிய கிணறு மாதிரி இருக்குங்க. அந்த கிணறு அந்த டைம் லைட் லைட்டாக ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே அந்த கிணத்துக்குள்ளே வந்து ஒரு கன்னியாஸ்திரி வந்து எந்திப்பாங்க. எந்திக்கிறதை இவன் கணவன் வந்து மேலே இருந்தும் அவங்க மனைவி கீழே இருந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி பயம் மாதிரி ஆயிரும். அப்போ அந்த கன்னியாஸ்திரி என்ன பண்ணிரும் பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாக இருக்கா பார்த்தீங்களா, அவ கிட்ட வந்து டக்குன்னு அந்த இடத்துல இருந்து பறந்து வந்து நின்றும். பறந்து வந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு கையில் ஒரு கத்தி மாதிரி ஒன்று வச்சிருப்பா. அதை வச்சு அவனை கொல்ல போவா. கொல்ல போகும்போது கதாநாயகி அதை பார்த்துட்டு தன் மனைவியை காப்பாத்துறதுக்காக அந்த கன்னியாஸ்திரி கூட சண்டை போடும்போது அவனால் சண்டை போட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் மனுஷி மாதிரியே இருக்க மாட்டான், அவனை விட பல மடங்கு சக்தி இருக்கும், பறக்கலாம் செய்யுங்க பார்த்தீங்களா. இதனால கதாநாயகனை அந்த இடத்த வந்து தூக்கி போட்டுருவான். கதாநாயகி டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வந்து கீழே ஓடி போய் தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் தேடுவாங்க. தேடும்போது இந்த பையன் ஸ்கேட்டிங்கில் சுற்றிட்டு இருக்கான்னு சொன்னோமா, இவன் சுற்றிட்டே இருக்கும்போது அவன் தங்கச்சி வந்து அந்த சர்ச்சுக்குள்ளே மறுபடியும் கடந்து வந்துருவான். வந்தோடனே வச்ச தங்கச்சியை பார்த்து நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சி தூக்கிட்டு போகும்போது தான் அங்கே இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அந்த கன்னியாஸ்திரி பேய் வந்து அவங்க குழந்தைங்களையும் விரட்டும். விரட்டும் போது அவன் என்ன பண்ணுவான்னா அவன் தங்கச்சியோட வாயை மூடிட்டு அமைதியாக இரு, அது வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப அமைதியாக அவன் தங்கச்சி வந்து பாதுகாத்துட்டு இருப்பான். இந்த நேரம் ஆன கன்னியாஸ்திரி என்ன பண்ணுவான், அவன் ரெண்டு குழந்தைங்க கிட்ட போகாது, அவன் மனைவி அதாவது கர்ப்பமான பெண்ணை தான் ஃபர்ஸ்ட் கொல்றதுக்காக கிட்ட மறுபடியும் கத்தியை தூக்கிட்டு போவோம். இதுக்கப்புறம் அவன் கணவன் என்ன பண்ணிடுவான்னா அந்த கன்னியாஸ்திரி வந்து திசை திருப்பறதுக்காக அவன் பக்கத்தில் இருக்க இன்னொரு இடத்துல சவுண்டு ஒன்று வந்து போடுவான். சவுண்டு ஒன்று போடும்போது அது அந்த இடத்துக்கு போய் இந்த பொண்ணு எங்கே அப்படிங்கிறத தேடிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு குழந்தைங்களும் கீழே ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சு உட்காந்துருக்கும். அப்போ ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு என்ன பண்ணுன்னா அந்த பொண்ணை வந்து காலை பிடிச்சி கர கரன்னு இழுக்கும். அந்த பையன் தடுக்க போவான், அந்த பையனையும் கீழே தள்ளி விட்டுரும். அந்த பொண்ணு அந்த இடத்துல காப்பாத்துங்க காப்பாத்துங்க அம்மா அப்பான்னு சொல்லி கதறதை பார்த்தோம்னா அந்த பொண்ணோட அப்பா அம்மா அதாவது நம்ம கதாநாயகனும் கதாநாயகியும் தன் குழந்தையை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு போவாங்க. அப்போ கதாநாயகியை மறுபடியும் இந்த கன்னியாஸ்திரி பார்த்தோன்னா இந்த குழந்தைய அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அந்த கர்ப்பமான பெண் அதாவது நம்ம கதாநாயகி வந்து கொல்றதுக்காக போவோம். கொல்றதுக்காக போகும்போது கதாநாயகன் மறுபடியும் சண்டை போட்டு அவன் கதாநாயகி அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி எங்கே கூட்டு போனா ஒரு ரூம் கிட்ட விடுவான். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம குழந்தைங்க ரெண்டையும் காணுங்க போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லும்போது நீ இங்கே இரு, என்ன ஆனாலும் சரி வெளியே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகன் தான் ரெண்டு குழந்தைங்களையும் போய் கீழே போய் தேடி ரெண்டு குழந்தைங்களும் மேலே அவன் அம்மா கிட்ட வந்து கூட்டு வந்து ஒரு ரூம்குள்ள வந்து அடைச்சிடும். அப்போ ரூம்குள்ளே அடைக்கும் போது அந்த ரூமை உடைக்கிறதுக்காக அந்த கன்னியாஸ்திரி ரொம்பவே முயற்சி பண்ணும். இந்த டைம் கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா தன்னோட ஃபோனை எடுத்து தன்னோட தம்பி இருக்கான் தெரியுமா அவனுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லும்போது அவன் நீ இப்போ எங்கே இருக்கேன்னு இந்த சர்ச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ ஃபாதர் கிட்ட அவன் என்ன சொல்லுவான்னா என் அண்ணன் வந்து ஃபோன் அடித்தான் ஃபாதர், அது மட்டும் இல்லாமல் அவன் அங்கே தான் இருக்கான் போல அப்படின்னு அந்த சர்ச்சுக்கிட்டேயா இருங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஜீப்பை எடுத்துட்டு அவங்க எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக நைட்டே அந்த இடத்துல இருந்து கிளம்பி வருவாங்க. கிளம்பி வரும்போது கதாநாயகன் என்ன பண்ணுவாங்க, இந்த டோரை எப்படியாவது ஓப்பன் பண்ணணும், இங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஜன்னலை வந்து உடைப்பான். உடச்சி தெரியாமல் கதாநாயகன் என்ன ஆயிடுவான், குழந்தையும் இந்த மனைவி அனுப்புறதுக்கு முன்னாடி இவன் வெளியே விழுந்துருவான். வெளியே விழுந்தானே வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே போய் ஒரு ஏணி எட்டு வந்து வெளியே இருக்க ஜன்னல் வழியாக போட்டு தன்னோட மனைவியும் தன் குழந்தையும் எல்லாத்தையும் கீழே இருக்கும். அப்போ கடைசியாக கதாநாயகனோட மகன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து குதிக்கும் போது கதாநாயகன் அவனையும் பிடிச்சிடும். பிடிச்சி அங்கேருந்து தான் மொத்த குடும்பத்தையும் அமைதியாக வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டு போகும்போது இவங்க வெளியே போன விஷயத்தை தெரிஞ்ச அந்த கன்னியாஸ்திரி உள்ளேருந்து மெது மெதுவாக வெளியே வந்துருவா. வெளியே வந்து இவங்களை அந்த இடத்த தேடுவா. கடைசியாக கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா தன்னோட கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்கிட்ட போய் ஏற இருக்க பார்க்கும்போது அந்த காருக்குள்ளே மறுபடியும் இந்த கன்னியாஸ்திரி உட்காந்துருப்பா.
உட்கார்ந்ததை பார்த்தோன்னா மொத்த குடும்பமும் மறுபடியும் பயத்தில் செதறி ஓடுவாங்க. செதறி ஓடும்போது என்ன ஆயிடும்னா, கதாநாயகன் தன் மனைவியும் தன் பையனையும் வந்து ஒரு இடத்துல விட்டுருக்கும் போது தான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், தன்னோட பொண்ணு காணும். அதாவது அந்த அவன் பொண்ணு வந்து கன்னியாஸ்திரி கையில் மாட்டிடும். கன்னியாஸ்திரி அவன் பொண்ணை வந்து தூக்கிட்டு அந்த சர்ச்சோட மடத்துக்குள்ளே மறுபடியும் போயிடும். போனோடனே கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா, நீ இங்கே இரு, நான் எப்படியா போய் நம்ம பொண்ணை கூட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகன் திருப்பி உள்ளே போய் தன் அந்த கன்னியாஸ்திரி கூட சண்டை போட போவான். இந்த டைம் என்ன ஆயிடும், இவனோட தம்பியும் ஃபாதரும் அந்த கன்னியாஸ்திரி மடத்துக்கு வந்து வந்துருவாங்க. வந்த உடனே உள்ளே பூட்டி இருக்கனால இப்படி போக முடியாது, இதுக்கு இன்னொரு வழி இருக்குன்னு சொல்லி ஃபாதர் என்ன பண்ணுவார்னா, அந்த சர்ச்சுக்கு பின்னாடி வந்து இன்னொரு ஒரு சின்ன கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணறு கூடி போய் மேலே போறதுக்கான வழியை காட்டும். அதாவது இந்த கன்னியாஸ்திரி மேலே கூடி ஃபர்ஸ்ட் கட்டத்தில் சொன்னது ஒரு கிணத்துக்கு மேலே கூடி வந்தானே அந்த கிணறு, அந்த வழியை கூடி ஃபாதர் கரெக்டாக மேலே போகிற. அப்போ கன்னியாஸ்திரிக்கு என்ன தெரிஞ்சா ஃபாதர் உள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னா டக்குன்னு அது கையில இருந்த கத்தி எடுத்து வந்து ஃபாதரை வந்து கழுத்து எடுத்து கீழே போட்டுரும். கழுத்து எடுத்து கீழே போட்டு அவன் தம்பி பார்த்தோன்னே அவன் அந்த இடத்துல வந்து ஓடி போய் என்ன பண்ணுவான்னா, நம்மளால தனியாக இதை சமாளிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கால் பண்ணி வர சொல்லிடுவான். இந்த டைம் கதாநாயகன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருந்து தன்னோட மகளை வந்து அது நரபலி கொடுக்கறதுக்காக ஒரு கட்டில் மேலே படுக்க வச்சு குத்துறக்காக போகும்போது அவன் திருப்பி போய் கன்னியாஸ்திரி கூட சண்டை போடுவான். சண்டை போடும்போது அவன் மகளை வந்து அவனோட மனைவி தூக்கிட்டு மாடிக்கு மேலே வந்து போயிடுவான். போகும்போது இன்னொரு பக்கம் இவன் மகன் வந்து ஒளிஞ்சிருப்பான். அவன் என்ன பண்ணுவான், தான் அம்மாவையும் தான் தங்கச்சியும் இந்த கன்னியாஸ்திரி பேய் வந்து கொல்ல போறதை பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுவான்னா, கையில் எப்பவுமே ஸ்கேட்டிங் வச்சிருப்பான்னு சொன்னோமா, அந்த ஸ்கேட்டிங்கை தூக்கி டக்குன்னு எறிவான். எரிஞ்சோடனே கன்னியாஸ்திரி தெரியாம அது மேலே மிதிச்சு அது அப்படியே தலை குப்புறாக்கா கவுந்துரும். கவுந்து எங்கே விழுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு பெரிய சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு சிலுவை மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த சிலுவையிலேயே குத்தி விழுந்து அந்த இடத்துலயே அந்த ஸ்பாட்லேயே இறந்துரும். இறந்த உடனே கதாநாயகனும் அவன் குழந்தை அவனோட மனைவி எல்லாருமே அந்த இடத்துல இருந்து அப்பதான் வெளியே போவாங்க. வெளியே போகும்போது இவங்க எல்லாத்தையுமே பாதுகாக்கிறதுக்காக மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அவன் தம்பி வந்து கூட்டு வந்துடுவான். கூட்டு வந்தோடனே அங்கே இருக்கிற மொத்த டிபார்ட்மெண்ட்டும், சார் உங்கள் நேம் தானே இது, உங்களுக்கு எதுவும் ஆவலை அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு எதுவும் ஆவலை அப்படின்னு சொல்லுவான். அந்த டைம் அங்கே மற்ற ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து எல்லாருமே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே என்ன பேசுவாங்கன்னா, இந்த இடத்துல எப்பவும் கர்ப்பிணி பெண்கள் சாக மாட்டாங்க, ஏன்னா இது வரைக்கும் கர்ப்பிணி பெண்களை கொன்னுட்டு இருந்த இந்த சீரியல் கில்லரை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸரும் அவரோட குடும்பமும் சேர்ந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னா, நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்க சார், இனிமே இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப கதாநாயகனோட தம்பி என்ன சொல்லுவாங்க, நீ போ, நான் இவங்க இருந்து மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னோடனே அவங்க அண்ணியும் சரி நீ எங்க கூட வந்துரு அப்படின்னா, இல்லை இருக்கட்டும் நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடும். இதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும் இவங்க கன்னியாஸ்திரி இறந்துட்டா நான் வந்துமா, அந்த கன்னியாஸ்திரியோட பாடி வந்து காணாம போயிடும். அதாவது மற்ற மறுபடியும் ரிப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மறுபடியும் இந்த கன்னியாஸ்திரி வந்து காணாம போயிட்டா, இதனால எல்லா கர்ப்பிணி பெண்களும் பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இது வரைக்கும் காட்டுக்குள்ள நடந்த விஷயங்களை வந்து காட்டுவாங்க. இதுக்கப்புறம் சிட்டியை வந்து காட்டுவாங்க. சிட்டிக்குள்ள என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தேட்டருக்கு போயிட்டு வந்து அவள் பிரெக்னெண்டா இருப்பா. அவளை வந்து கூட்டிட்டு போகும்போது அவள் என்ன சொல்லுவான்னா, இதுக்கு தான் கன்சீவான நேரத்தில் நான் வெளியே சுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன், நீ கேட்கவே மாட்டேங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நான் தான் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்கள தூரமாக இருந்து ஏற்கனவே இறந்துட்டுன்னு சொன்ன கன்னியாஸ்திரி வந்து அவங்கள பார்க்கறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதை கான்செப்ட் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதளவில் பாதிக்கப்படுற எல்லாருமே கண்டிப்பாக சைக்கோவும் ஆவாங்க, கொலைகாரங்களும் ஆவாங்க. அப்படி யாரும் மனதளவில் பாதிக்கப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த திரைப்படத்தோட கதை. இந்த திரைப்படம் ரொம்பவே நல்லாவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைமில் நமக்கு ஹாரராக இருக்கும். இது பேயா இல்லை சாதாரண ஒரு மனிதரா அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் நமக்கு இந்த திரைப்படத்தில் காட்டிகிட்டே இருப்பாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் subscribe கூட பண்ணலாம். Thank you my all friends.